என்னிடம் எழுந்த இயேசுவே உமக்கு அன்பு ஆராதனை நன்றியும் என்றும். என்னிடம் எழுந்த இயேசுவே உமக்கு அன்பு ஆராதனை நன்றியும் என்றும். பரலோகவாசிகள் அருமையாய் உம்மை புகழ்ந்து கொண்டாடிட புவியிலே இந்த பரலோகவாசிகள் அருமையாய் உம்மை புகழ்ந்து கொண்டாடிட புவியிலே இந்த நேசனாம் என்னிடம் எழுந்ததும் ஏனோ நேசமும் அதிசய இரக்கமும் அல்லோ. நேசனாம் என்னிடம் எழுந்ததும் ஏனோ நேசமும் அதிசய இரக்கமும் அல்லோ. என்னிடம் எழுந்த இயேசுவே உமக்கு அன்பு ஆராதனை நன்றியும் என்றும். என்னிடம் எழுந்த இயேசுவே உமக்கு அன்பு ஆராதனை நன்றியும் என்றும்.
நான் என் தந்தையின் கட்டளைகளை கடைபிடித்து அவரது அன்பில் நிலைத்திருப்பது போல நீங்களும் என் கட்டளைகளை கடைபிடித்தால் என் அன்பில் நிலைத்திருப்பீர்கள். யோவான் 15:10. இறைவனேசுவில் அன்பிற்குரியவர்களே, நம்முடைய வாழ்க்கையில் பிறருக்கு கட்டளை கொடுப்பதும் பிறருக்கு சட்டங்கள் கொடுப்பதும் மிக எளிதாக நாம் செய்யக்கூடிய ஒன்று. ஆனால் நாம் பிறருக்கு கொடுக்கக்கூடிய சட்டங்களையும் கட்டளைகளையும் நம்முடைய வாழ்வில் கடைபிடிக்க வேண்டுமென்றால் அது சற்று கடினமாகத்தான் பார்க்கின்றோம். தொடக்கத்தில் கடவுள் மனிதர்களுடைய வாழ்வை நெறிப்படுத்துவதற்கு அவர்களுக்கு கட்டளை கொடுத்தார். ஆனால் மனிதர்கள் அந்த கட்டளைகளை ஏற்றுக்கொண்டாலும் பல நேரங்களில் கடைபிடிக்க தவறி மீண்டும் மீண்டும் பாவம் செய்து கொண்டுதான் இருந்தார்கள். அவ்வாறு இருந்த சூழலுக்கு மத்தியில் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து பிறக்கின்றார். அந்த பிறப்பே தந்தையினுடைய திருவுளத்தை, தந்தை அவருக்கிட்ட கட்டளையை முழுவதுமாக ஏற்றுக்கொண்டு கீழ்ப்படிதலோடு இவ்வுலகத்திற்கு வருகின்றார். இவ்வுலகத்திற்கு வந்தவர் தந்தையினுடைய வார்த்தை ஒவ்வொன்றிற்கும் கீழ்ப்படிதலோடு தான் செயல்பட்டார் என்பதனை நாம் பார்க்கின்றோம். இவ்வாறு நாம் எவ்வளவு தூரம் கடவுளுடைய கட்டளைகளுக்கு கீழ்ப்படிந்து வாழ வேண்டும் என்று ஆண்டவர் நமக்கு அறிவுறுத்துகின்றார். அவ்வாறு அறிவுறுத்துவதை நாம் நம்முடைய வாழ்க்கையில் எவ்வளவு தூரம் ஏற்றுக்கொள்ளக்கூடியவர்களாக வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம் என்பதனை குறித்து இன்றைய நாளில் சிந்தித்து பார்க்க நாம் அழைக்கப்படுகின்றோம். நம்முடைய வாழ்க்கையில் ஒவ்வொரு நாளும் அந்த ஆண்டவருடைய கட்டளைகளை மீறி எவ்வளவு தூரம் செயல்பட்டு கொண்டிருக்கின்றோம். நம்முடைய வாழ்வை நெறிப்படுத்துவதற்கு கொடுக்கப்பட்ட அந்த கட்டளைகளை தவறி நம்முடைய வாழ்க்கையில் எவ்வளவு தூரம் பாவம் செய்யக்கூடியவர்களாக வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம் என்பதனை இந்த தருணத்தில் நாம் அனைவருமே உணர்ந்து பார்ப்போம். கடவுள் கொடுத்த கட்டளைகளை நம்முடைய வாழ்க்கையில் ஏற்றுக்கொண்டு கடைபிடித்து வாழும்போது நம்முடைய வாழ்க்கையில் ஒவ்வொரு நாளும் அவருடைய அன்பை உணரக்கூடியவர்களாகவும் அந்த அன்பில் நிலைத்திருப்பவர்களாகவும் வாழ்வதற்கு தான் அந்த கட்டளைகள் ஒவ்வொன்றுமே நம்மை அழைத்து செல்கின்றது. ஆனால் அவ்வாறு கொடுக்கக்கூடிய அந்த அழைப்பை, அந்த கடவுளுடைய அன்பை மறந்த நிலையில் நம்முடைய வாழ்க்கையில் பல நேரங்களில் வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். எனவே இந்த தருணத்தில் நாம் கடவுளுடைய அந்த கட்டளைகளை மறந்து பல நேரங்களில் மறுத்து எதிராக செயல்பட்டதை குறித்து சிந்தித்து பார்த்து அதற்காக மனம் வருந்துவோம். இதோ நற்கருணையில் வீற்றிருக்கக்கூடிய அந்த நற்கருணை ஆண்டவர் இந்த உலகம் முடியும் வரை என்னாலும் உன்னோடு இருப்பேன் என்று சொல்லி தன்னை நமக்கு உணவாகவும் பானமாகவும் கொடுத்து சென்ற ஆண்டவர் இன்றும் நம்மிடையே பிரசன்னமாய் இருக்கக்கூடிய, நம்மோடு உடன் பயணித்து கொண்டிருக்கக்கூடிய அந்த ஆண்டவரை உள்ளத்தில் நிறுத்துபவர்களாக நம்முடைய வாழ்க்கையில் எவ்வளவு தூரம் வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம் என்று சிந்தித்து பார்த்து அந்த கடவுளுடைய கரத்தில் நம்மை ஒப்பு கொடுத்து அவருடைய கட்டளைகளை தொடர்ந்து கடைபிடித்து வாழ கடவுளுடைய ஆற்றலை வேண்டி ஜெபிப்போம். அன்பு ஆண்டவரே, இதுநாள் வரை எங்களுடைய வாழ்க்கையில் பல நேரங்களில் உம்முடைய கட்டளைகளை கடைபிடிக்க மறந்திருக்கின்றோம், பல நேரங்களில் மறுத்திருக்கின்றோம். ஆனால் அதை எதையுமே பொருட்படுத்தாமல் இன்று வரை எங்களை உமது அன்பின் பராமரிப்பில் வைத்து பாதுகாத்திருக்கின்றீர். அதற்காக உமக்கு நன்றி செலுத்துகின்றோம் ஆண்டவரே. அன்பு தகப்பனே, இதுநாள் வரை எங்களை எவ்வாறு அன்பு செய்து பாதுகாத்து வழி நடத்தினீரோ அதே போல வரக்கூடிய நாட்களிலும் உம்முடைய அன்பை நாங்கள் நிறைவாக பெறுபவர்களாகவும் அந்த அன்பில் எந்நாளும் நிலைத்திருப்பவர்களாகவும் வாழ தேவையான ஆற்றலை கொடுத்து எங்களுடைய வாழ்க்கையில் உமது கட்டளைகள் ஒவ்வொன்றையுமே கடைபிடித்து எந்நாளும் உம்முடைய அன்பில் நிலைத்திருந்து வாழ தேவையான ஆசீர்வாதங்களை எங்களுக்கும் எங்களுடைய குடும்பத்திற்கும் நிறைவாக கொடுத்து வழி நடத்தி அருளும். ஆமேன்.
கட்டப்பட்ட மனிதரெல்லாம்
ஆமென்.
கட்டவிழ்க்கப்பட வேண்டும்.
இயேசுவே
காயப்பட்ட மனிதரெல்லாம் கல்வாரி வர வேண்டும்.
பரிசுத்தரே,
கர்த்தர் உம்மை காண வேண்டும். கட்டப்பட்ட மனிதரெல்லாம் கட்டவிழ்க்கப்பட வேண்டும். கட்டப்பட்ட மனிதரெல்லாம் கட்டவிழ்க்கப்பட வேண்டும். காயப்பட்ட மனிதரெல்லாம் கல்வாரி வர வேண்டும். கர்த்தர் உம்மை காண வேண்டும். காயப்பட்ட மனிதரெல்லாம் கல்வாரி வர வேண்டும். கர்த்தர் உம்மை காண வேண்டும். தேவா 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 தேவா. எழுப்புதல் தீ பரவட்டுமே, எங்கும் பற்றி எரியட்டுமே. எழுப்புதல் தீ பரவட்டுமே, எங்கும் பற்றி எரியட்டுமே, எங்கும் பற்றி எரியட்டுமே, எங்கும் பற்றி எரியட்டுமே. கட்டப்பட்ட மனிதரெல்லாம் கட்டவிழ்க்கப்பட வேண்டும். கட்டப்பட்ட மனிதரெல்லாம் கட்டவிழ்க்கப்பட வேண்டும்.